அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது UGTRB physics வந்து நம்ம ஆல்ரெடி ஃப்ரீ டெஸ்ட் நிறைய கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே slip test 1, slip test 2, slip test 3 இந்த மூணு ஸ்லிப் டெஸ்ட்டுமே நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி கிட்டத்தட்ட 20க்கு மேலே ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு நம்ம டெய்லி டெஸ்ட் வந்து நம்ம Telegram சேனல்லையும் தனியாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீ டெஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ டெஸ்ட் எப்படி இருக்கும், நம்மளோட Telegram சேனலில் எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் டெஸ்ட் எல்லாம் நம்ம கண்டக்ட் பண்றோம் அப்படின்றது எல்லா டீடைல்ஸுமே வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்லிப் டெஸ்ட் 4ஓட டேட் சொல்லிடுறேன். 21/2/2026 நம்ம கண்டக்ட் பண்றோம். அதோட போர்ஷன்ஸ் பார்த்துடலாம். Newton's law of gravitation, determination of G by Boyle's method, gravitational field and potential variation of acceleration due to gravity on height, depth and altitude, orbital and escape velocity, Earth and geostationary satellites, limitation of Newton's law. இந்த டாபிக் ஃபுல்லாமே ஸ்லிப் டெஸ்ட் 4 நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ ஸ்லிப் டெஸ்ட் 4 முடிச்சதும் நம்ம யூனிட் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஃபுல் போர்ஷன் எழுதணும். ஒன் டே டைம் கொடுத்துட்டு யூனிட் டெஸ்ட் எழுத போகிறோம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளோட ஸ்டடி பிளான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா டெய்லி அவங்க டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா டாபிக்குமே அவங்களுக்கு தரோவா தெரியும். அப்படின்றப்போ இந்த யூனிட் டெஸ்ட் எழுதுறதுல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, ஈஸியாக எழுதிடுவீங்க. நம்மளோட யூனிட் டெஸ்ட்ல ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும். அண்ட் ஃபில்லிங் the blanks ஃபார்மேட்ல தான் நான் யூனிட் டெஸ்ட் கொடுக்க போறோம். ஸோ அதனால தரோவா படிச்சுட்டு யூனிட் டெஸ்ட் அட்டன் பண்றதுக்கும் ரெடி ஆயிடுங்க. நம்ம சேனல்ல ஸ்லிப் டெஸ்ட் 1, 2, 3 குரிய போர்ஷன்ஸ் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம சேனல்ல டெஸ்ட் பேட்டர்ன் எப்படி இருக்கும், இது நிறைய பேர் டவுட்ல இருக்கீங்க, நிறைய லிங்க் கொடுக்குறீங்க, கன்ஃபியூஷனா இருக்குன்னு கேக்குறீங்க. அது வந்து டெய்லி டெஸ்ட், அதாவது அது ஒரு ப்ராக்டிஸ் டெஸ்ட் மாதிரி. நீங்க ஒரு டாபிக் படிக்கிறோம், அந்த டாபிக் வந்து ஃபுல்லா படிச்சுட்டு அதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணணும், ரீகால் பண்ணிக்கணும், அதுல எந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நடத்துறதா அந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட். அப்போ ஒரு டாபிக் நம்ம கொடுக்குறோம்னா அந்த டாபிக் அப்படியே நீங்க டெஸ்ட் எழுதுற மாதிரி நீங்களா ஜெமினி லிங்க் அட்டன் பண்ணி நீங்களா டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதுல என்னென்ன கரெக்ஷன்ஸ் வருதோ இது எல்லாமே நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு புக்கு படிக்கும்போது புக்குக்கு பின்னாடி நம்மளுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்களே, எம்சிக்யூஸ் இந்த மாதிரி கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்ல டெஸ்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி தான் அதை நான் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போதே ஈச் அண்ட் எவ்ரி டாபிக் நீங்க தரோவா படிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்து ஸ்லிப் டெஸ்ட் ஒரு 4-5 டாப்பிக்கை சேர்த்து நம்ம ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுத்துருவோம். சரிங்களா? பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுப்போம். உள்ள வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே எம்சிக்யூ டைப்ல தான் கொடுப்போம். அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இன்னும் கொஞ்சம் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஏன்னா ப்ராக்டிஸ் டெஸ்ட் எழுதும் போது அதுல சில ஹிண்ட்டும் வரும். நீங்க ஹிண்ட் தேவைன்னா பார்த்துட்டு நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். ஆனா ஸ்லிப் டெஸ்ட் எழுதும் போது நீங்களா படிச்சதை மட்டும் எழுதுற மாதிரி இருக்கும். இது காமனா எல்லாருமே நடத்துற ஸ்லிப் டெஸ்ட் மாதிரி தான் நம்ம கண்டக்ட் பண்றோம்.
அடுத்ததான் யூனிட் டெஸ்ட். இது எப்படின்னா நான் ஃபில்லிங் the blanks டைப்ல தான் நான் கொடுக்க போறேன் யூனிட் டெஸ்ட். ஃபில்லிங் the பிளாங்க்ஸா அப்படின்னு எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆவீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே சூஸ் the பெஸ்ட்ல எழுதிருப்போம். சூஸ் the பெஸ்ட்ல எழுதும்போது இதுவா அதுவா நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எழுதிட்டு போயிருவோம். அப்ப நம்மள நாமளே டெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு டெஸ்ட்ல 30 அவுட் ஆஃப் 30 எழுதுனா 25 நமக்கு தெரியும், 5 வந்து பை லக்ல கிடைச்சிருக்கும். ஆனா ஃபில்லிங் the blanks எழுதும் போது உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க எழுத போறீங்க, தெரியலைன்னா எழுத மாட்டீங்க. அப்போ ஒவ்வொரு டெஸ்ட் கொஸ்டினும் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் எந்த டாபிக்ல நீங்க பெஸ்டா இருக்கீங்க, எந்த டாபிக்ல நீங்க புவரா இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்ப அந்த டாபிக்கை நீங்க ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஆனா எம்சிக்யூ எழுதும் போது நீங்க ஜாலியா எழுதிட்டு போயிடுவோம், நம்ம ரவுண்ட் ரவுண்டா பண்ணிட்டு போயிடுவோம். பட் ஃபில்லிங் the blanks அப்படி கிடையாது, நம்ம கண்டிப்பா ஸ்ட்ரகிள் இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் யூனிட்டை நீங்க 100% தரோவா முடிச்சிருவீங்க ஃபில்லிங் the blanks attend பண்ணும்போது, சரிங்களா? அதுல match the following and some reasons இது எல்லாமே கலந்து தான் இருக்கும். நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கலந்து தான் யூனிட் 1 வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். ஓகேவா? ஃபில்லிங் the blanks attend பண்ணும்போது நீங்க தாராளமா நம்மளோட UGTRB main course வந்து சூப்பரா முடிச்சிருவீங்க. எக்ஸாம் ஹால் போனீங்கன்னா எதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்க நல்லபடியா படிச்சு 30 அவுட் ஆஃப் 30 எடுத்தீங்கன்னா. ஸ்லிப் டெஸ்ட் 1ஓட போர்ஷன் அதில் போட்டிருக்கேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு என்னென்ன போர்ஷன் நம்ம என்னென்ன கண்டக்ட் பண்ணியிருக்கோன்றது தெரியும். ஆல்ரெடி நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு டெஸ்ட் எழுதுனவங்களுக்கு இதெல்லாம் முடிச்சிருப்பீங்க. இதோட பிடிஎஃப் எல்லாமே டெலகிராமில் அவைலபிளாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எழுத போறீங்க, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போர்ஷன்ஸ் நான் இதில் கொடுத்துட்றேன். இதோட டெஸ்ட் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு. இதோட டிஸ்கஷன் வீடியோ யூடியூப்ல இருக்கு. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து ஸ்லிப் டெஸ்ட் 2ஓட போர்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். சென்டர் ஆஃப் கிராவிட்டியில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சென்டர் ஆஃப் கிராவிட்டியில் என்னென்ன இருக்குன்னா solid hemisphere, hollow hemisphere, tetrahedron, solid கோன்லாம் இருக்கும். அண்ட் ஃப்ரிக்ஷனும் கொடுத்துருக்கோம். Types of friction, angle of friction. இதுக்கான ப்ராக்டிஸ் டெஸ்ட், அதாவது ஒவ்வொரு டாபிக்கான ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுமே நம்மளோட சேனல் அவைலபிளா இருக்கு. அதை படிச்சுட்டு நீங்க ஸ்லிப் டெஸ்ட் எழுதினாலும் ஓகே, இல்லை ஸ்ட்ரைட்டாவே நீங்க படிச்சிட்டீங்க ஸ்லிப் டெஸ்ட் மட்டும் எழுதனா பிடிஎஃப் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதுவும் நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு. ஓகே, இது ஸ்லிப் டெஸ்ட் 3 போர்ஷன்ஸ் வந்து ஈக்லிபிரியம் ஆஃப் ரிஜிட் பாடிஸ்ல இருந்து moment of inertia, angular momentum and kinetic energy of revolving body, moment of inertia of sphere, shell and cylinder, parallel and perpendicular axis theorem, rolling, Kepler's law of planetary motion. So இந்த இதில் சில ஷார்ட் நோட்ஸும் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது வந்து நம்மளோட சேனல்ல அவைலபிளா இருக்கு. இது slip test 4 portion, remaining எல்லா போர்ஷன்ஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து 26th நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணி படிச்சு டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதோட டிஸ்கஷன் வீடியோ எக்ஸாம் முடிஞ்சதுமே நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ இது நம்ம சேனல் மட்டும் இல்லை, எல்லா சேனல் எல்லார்கிட்டயுமே நீங்கள் கேட்குற ஒரே விஷயம் மெட்டீரியல்ஸ் அவைலபிளான்னு கேட்குறீங்க. என்னோட சஜஷன் வந்து மெட்டீரியல்ஸ் மட்டுமே பார்த்து படிக்கக்கூடாது.
ஏன்னா அதில் சிலது இருக்கும், சில டாபிக்ஸ் வந்து கவர் ஆகாமல் இருக்கும், சிலது கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்ம என்ன படிக்கணும், இது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், அதை தாண்டி இது வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம், ஒரு நிர்ணய தேர்வு. அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் ஒரு 300 மெம்பர்ஸ் மட்டும்தான் போஸ்டிங் கிடைக்கும். போஸ்டிங் வந்து 300னா இதில் பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துறவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங் கிடைக்கும். அப்படின்றப்ப நீங்க புக்ஸ் பார்த்து நீங்க சர்ச் பண்ணி படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். சாதாரண ஒரே ஒரு மெட்டீரியல் மட்டும் பார்த்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா ஹையஸ்ட் மார்க்ஸ் உங்களால ஸ்கோர் பண்ணவே முடியாது. இதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன், அப்போ உங்களுக்கு கிளியரா புரியும். இந்த நீட் எக்ஸாம் எழுதுறவங்க பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எழுதுறவங்க பார்த்துருக்கீங்களா? மெட்டீரியல்ஸ் மட்டுமே அவங்க படிக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, புக்ஸ் தான் ரெஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன புக்ஸ் எங்கெல்லாம் அவைலபிள் இருக்கோ அது எல்லாத்தையுமே பார்த்து ரெஃபர் பண்ணி நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு தான் போவாங்க. அப்படின்னா போது தான் அவங்களால ஹையஸ்ட் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். இதே தான் நான் சொல்ல வரேன். இதே யூஜிடிஆர்பியா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், மார்க்ஸோட அந்த லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் மார்க்ஸே ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருப்பீங்க. அதே மாதிரி லாஸ்ட் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே லோவாக இருக்கும். ஸோ அப்படின்றப்போ என்ன ரீசன் யோசிச்சிங்கன்னா நீங்கள் புக்ஸை ரெஃபர் பண்ணுறது இல்லை. அதுக்காக மெட்டீரியல்ஸ் பார்த்து படிக்கக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது. மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளுக்கு நோட்ஸ் மாதிரி, நம்ம எப்படி டீச்சர்ஸ் வந்து போர்டில் எழுதி போடுறாங்களோ அந்த மாதிரி தான் அதை நோட்ஸாக வச்சுக்கணும். பட் நம்ம எக்ஸாம் போகும்போது +1 +2 எக்ஸாம்லாம் போகிறவங்க என்ன பண்ணுவோம், புக்ஸ் ஃபுல்லாக தரோவா படிச்சுட்டு ப்ளஸ் அவங்க நோட்டில் எழுதி போட்டதையும் படிச்சுட்டு தானே போவோம். இதே மாதிரி தான் நீங்கள் எங்கே கொடுத்தாலும் அந்த மெட்டீரியலையும் கையில் வச்சுக்கோங்க. Plus UG books and school புக்ஸும் கையில் வச்சுக்கோங்க. இதை படிச்சுட்டு அதை வந்து எழுதி பார்க்கறதுக்கு வச்சுக்கணும். ஸோ நம்ம சேனல்ல புக்ஸ்ன்னு பார்த்தோம்னா யூஜி டிகிரி புக்ஸ் தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி நெட்ல டவுன்லோட் பண்ணி நிறைய புக்ஸ் போட்டிருக்கோம். அதை தாண்டி சமச்சீர் புக்ஸை Tamil medium and English medium +1 +2 ரெண்டுமே போட்டிருக்கோம். ப்ளஸ் என்சிஆர்டி புக்ஸும் நம்ம போட்டிருக்கோம். இப்போதைக்கு யூனிட் 1 போட்டிருக்கோம். அதுக்கடுத்து unit 2 and remaining எல்லாமே நம்ம போட்டுருவோம். ப்ளஸ் ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம். நானே ப்ரிப்பேர் பண்ணி சில ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாத்தையுமே பாருங்க. வேற வெப்சைட்ல இருந்தும் நம்ம போட்டிருக்கோம். அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்க போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நான் கொடுத்துருக்கேன். பட் புக்ஸ் கண்டிப்பா ரெஃபர் பண்ணணுன்றது தான் நான் இங்கே மென்ஷன் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து unit 2 வந்து நம்ம 23 படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா யூனிட் 1 ஆல்ரெடி நம்ம 20 டேஸ் கிட்ட படிச்சிட்டோம். யூனிட் 1 வந்து கொஞ்சம் பெரிய டாபிக். ஆனால் unit 2 வந்து ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் தான். தெர்மல் பிசிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதில் கான்டென்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படின்றப்போ 10 டேஸ் 11 டேஸ் கிட்ட நான் ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். 23லேயே ஸ்டடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். மார்ச் 5ல நம்ம unit 2 கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் ப்ராக்டிஸ் டெஸ்ட் வந்து ஈச் டாபிக்குமே நான் ப்ராக்டிஸ் டெஸ்ட் கொடுத்துருவேன். ப்ராக்டிஸ் டெஸ்ட்னா நீங்கள் படிக்கும் போதே எழுதுற மாதிரி சும்மா உங்களுக்கு நீங்கள் எழுதி பார்த்துக்கிற மாதிரி ஒரு டெஸ்ட் இருக்கும். எல்லா டாபிக்குமே நான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருவேன். அப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்லிப் டெஸ்ட்னு பார்த்துட்டோம்னா 1.5 டேஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ஈவினிங் தான் நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். கொஸ்டின்ஸ் எல்லாமே ஈவினிங் தான் நான் கொஸ்டின்ஸ் கொடுப்பேன். அப்போ முன்னாடி நாள்ல இருந்து ஒன் டே ஃபுல்லாக, அடுத்த மறுநாள் ஈவினிங் முடிய கிட்டத்தட்ட 1.5 டேஸ் ஃபுல்லாக நீங்கள் படிக்க போறீங்க.
படிச்சு முடிச்சுட்டு ஸ்லிப் டெஸ்ட் 1 எழுத போறீங்க. ஓகேங்களா? அதோட யூடியூப் வீடியோஸ் வந்து மறுநாள் மார்னிங் வந்து நம்ம அப்லோட் பண்ணிடலாம். அதே மாதிரி எல்லா டாபிக்குமே 1.5 டேஸ்க்கு மேலேயே நீங்க படிக்கணும். ஸ்லிப் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி PDF ஃபார்மேட்ல எழுதிடுங்க. அதுக்கடுத்து unit 2 ஃபுல் டெஸ்ட் வந்து மார்ச் 5 வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எப்படி நம்மளோட Telegram சேனல்ல ஜாயின் பண்றதுன்னு டீட்டெயிலாக போட்டிருக்கேன். நான் நிறைய பேர் கன்ஃபியூஷன்லேயே இருக்கீங்க. வீடியோவை நீங்க ஃபுல்லாவே பார்க்கறது இல்லை. ஃபுல்லா பார்த்துட்டு எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும் நான் கிளியரா சொல்லிடுறேன். இதுல பிளேலிஸ்ட் போயிடுங்க. நம்ம நிறைய வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய கிளாஸஸ் போட்டுட்டு இருக்கோம். அதுல நம்ம ugtrb physics வந்து ஒன்று. அதுல பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ugtrb physics இருக்கா. இதை கிளிக் பண்ணதுமே ஏதாவது ஒரு வீடியோல கமெண்ட் கிளிக் பண்ணீங்கன்னா பாத்தீங்களா, இதுல வந்து நான் ஃபர்ஸ்ட் எடுத்துமே இங்க பின் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்துமே அந்த லிங்க் ஃபுல்லா இதுல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாத்தீங்களா, இது ஓப்பன் பண்ணதுமே இதுதான் லிங்க். இந்த இதுல கீழே வந்து வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும். வாட்ஸ்அப் சேனல்ல நான் போட்டோ சென்ட் பண்றேன். ஏன்னா டெலகிராம்ல எல்லாத்தையும் சென்ட் பண்ணோம்னா டெலிகிராம் ஆல்ரெடி நிறைஞ்சு போயிருக்கு, அதுவே நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஸோ அதனால போட்டோஸ் இது எல்லாமே வாட்ஸ்அப்ல கொடுத்துருக்கேன். இது ஃபுல்லா PDF கொடுக்கறதுக்காக இது. ஸோ இது பாத்தீங்களா, இதுதான் டெலிகிராம் சேனல். அதை கிளிக் பண்ணதுமே நம்மளோட இங்க பாருங்க டெலிகிராம் சேனல் இப்படி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுமே நம்மளோட சேனல் இப்படி விசிபிள் ஆகும். இதுல நீங்க கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு இதுல பாருங்களேன், மீடியாஸ் இருக்கும். மீடியாஸ்ல வந்து இது ஃபுல்லாவே என்னென்ன போட்டோஸ் கொடுத்தேன் இருக்கும். ஃபைல்ஸ் போனீங்கன்னா இங்க பாருங்க, short notes on Newton's law of gravitation. நம்மளோட சிலபஸ்ல டாபிக் இதுல கொடுத்துருப்பேன் கிளியரா. நீங்க வந்து கன்ஃபியூஸே ஆக வேணாம், மெட்டீரியல்ஸ் இவ்வளோ இருக்கேன்னு குழம்ப வேணாம். ஏன்னா அதுல எல்லாமே டைட்டில்ஸோட தான் இருக்கு. இப்போ mechanics னா gravitation ல இருந்து எஸ்கேப் வெலாசிட்டி முடிய இருக்க மெட்டீரியல்ஸ். இதே பாருங்க, ugtrb mechanics slip test 3யோட மெட்டீரியல் இப்படி நான் கொடுத்துருக்கேன். இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஓப்பன் ஆகும். நான் என்னென்ன கொடுத்துருக்கேனோ அது எல்லாமே கிளிக் பண்ண கிளிக் பண்ண இப்படி ஓப்பன் ஆயிடும். நீங்க வந்து அது கன்ஃபியூஸே ஆக தேவையில்லை. அடுத்து பாருங்க, அதே மாதிரி moment of inertia, shell, cylinder, இந்த மாதிரி டைட்டில்ஸ் எல்லாமே கிளியரா கொடுத்துருக்கேன். 11th physics புக்கும் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா 11th physics book கொடுத்துருக்கேன். இது வந்து தமிழ் மீடியம் 11th கொடுத்துருக்கேன். இது எந்திரவியல்னா mechanics தான். யூஜி புக்கோட தமிழ் வெர்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃப்ரிக்ஷனுக்கு PDF கொடுத்துருக்கோம். இயக்கம் மற்றும் வெப்பம், இதுல சில டாபிக், இந்த இயக்கத்துல சில டாபிக் கவர் ஆகும். இந்த வெப்பம் அப்படின்றது எல்லாமே தெர்மல் பிசிக்ஸ்ல வந்துரும். ஸோ இதை தாண்டி நம்ம மற்ற புக்கும் கொடுத்துருக்கோம். அணுக்கரு இயற்பியல் கொடுத்துருக்கோம். இது வந்து ஜென்ரலா குவிஸ் தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக. மூலக்கூறு இயற்பியல் அப்படின்றது மாலிகுலர் பிசிக்ஸ், அணு இயற்பியல், அட்டாமிக் பிசிக்ஸ், இது எல்லாமே பாருங்க. இது நியூக்ளியர் பிசிக்ஸ், இது எல்லாமே இருக்கும். கன்ஃபியூஸே ஆக தேவையில்லை. நம்பர்ஸ்லாம் இல்லை, எல்லாமே டைட்டிலோட இருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த தெர்மல் பிசிக்ஸ் புக்கும் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது இங்கிலீஷ் மீடியம்ல இருக்கும். அங்க தமிழ் மீடியமும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும். இன்னொருத்தீங்கன்னா லிங்க், இந்த லிங்க்ல பாருங்க, கீழ இருந்து வந்துருங்க. இது எல்லாமே நம்ம டெஸ்ட் வச்சது.
உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட் 2ன்னு கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்க எழுதி பார்க்கறதுக்காக கொடுத்த டெஸ்ட் நான் சொன்னேன். இது ஜெமினில போய் இப்படி நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகும். அப்போ நீங்க டெஸ்ட் வந்து இதுல எழுதிக்கலாம். இதை அட்டன் பண்ணி இம்பல்ஸ் என்பது கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது, இந்த மாதிரி தமிழ் மீடியமும் நான் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ் மீடியமும் கொடுத்துருக்கேன். அதுலயே எல்லாமே கிளியரா மென்ஷன் பண்ணிருப்பேன். இது தமிழ்னா தமிழ் மீடியம், இங்கிலீஷ்னா இங்க பாருங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் மீடியம், தமிழ்னா தமிழ் மீடியம், இந்த மாதிரி வரிசையா டெஸ்ட் 3, டெஸ்ட் 4, இதுக்கிடையில நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி படிக்கணும். அதுக்கான வீடியோஸ் நான் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா பேப்பர் 2 மட்டும் பாஸ் பண்ணக்கூடாது, பேப்பர் 1 பாஸ் பண்ணணும். அதுக்காக எலிஜிபிலிட்டிக்குரியதும் நான் போட்டுட்டே இருக்கேன். இது பாருங்க, ப்ராக்டிஸ் டெஸ்ட் 4 மோதல் விதிகள், இதே தான் தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும். இப்படியே போனீங்கன்னா ஒன்னொன்னா இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு டாபிக்குமே நான் கொடுத்த டெஸ்ட் பாருங்க. இது எல்லாம் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸும் சில வெப்சைட்ல இருந்து போட்டிருக்கேன். இதை நீட்டா இருக்கும், அதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு. நீங்க கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். பொறுமையா டெஸ்ட் எழுதுனா டெஸ்ட் எழுதுங்க. அப்படி இல்லாட்டினா செகண்ட் யூனிட் நீங்க ஃபாலோ பண்ணணும்னா செகண்ட் யூனிட்ல இருந்து கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இது ஓகே. இது நம்ம டிஸ்கஷன் வீடியோலாம் இதுல இருக்கும். Unit 1 mechanics, impulse and impact formula, இதெல்லாம் யூடியூப் வீடியோஸ். இந்த பார்த்தாலே தெரியும் யூடியூப்னு இந்த எழுதிருக்கும் பாருங்க. அதுல இது யூடியூப், இது கூகுள் அப்படின்னு நீட்டா எழுதிருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு வரிசையா இப்படி ரிவர்ஸ்ல ப்ராக்டிஸ் டெஸ்ட் 3 இங்க பாருங்க, 14th, 15th, 16th இந்த மாதிரி 19 டெஸ்ட் முடிய போட்டிருக்கோம். இதுக்கடுத்து பேலன்ஸும் நம்ம போடணும். இது வாய்ஸ் வந்து நான் கொடுத்த ஹிண்ட் இருக்கும், வேணும்னா அந்த ஹிண்ட் போய் பார்த்துக்காங்க. ஸோ இது வந்து நம்ம சேனலோட இங்க கிளிக் பண்ணீங்கன்னா வரும். இதை கிளிக் பண்ணதுமே வருது. நம்ம சேனலுக்குள்ள போனோம்னா இங்க பாருங்க, கீழே வந்து நான் இங்க டெஸ்ட் கண்டக்ட் பண்ணதோட இதெல்லாம் இருக்கும். நீங்க இப்படியுமே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து வரிசையா நான் பாத்தீங்களா ப்ராப்ளம் சால்வ் பண்ண போட்டோஸும் நான் போட்டிருக்கேன். நீங்க இந்த மாதிரி ரிவர்ஸ் பார்க்காம எடுத்ததுமே மேல போயிட்டீங்கன்னா வரிசையா நீங்க அட்டன் பண்ண முடியும். ஸோ இதுல எந்த கன்ஃபியூஷனுமே உங்களுக்கு இருக்காது. நீங்க பொறுமையா சர்ச் பண்ணீங்கன்னா கிடைக்கும். இங்க ஸ்டார்ட் பண்றதே ப்ராக்டிஸ் டெஸ்ட் 1ல தான் ஸ்டார்ட் பண்றோம். இதை கிளிக் பண்ணதுமே நியூட்டன்ஸ்லா வரும். ஸோ அதுக்கடுத்து இதுல நம்ம வீடியோல நம்ம என்ன போட்டோமோ அது எல்லாமே இதுல இருக்கும். இது ஃபுல்லா மெட்டீரியல்ஸ் வந்துடும். அதே மாதிரி இது ப்ராக்டிஸ் டெஸ்ட் தமிழ்ல, நியூட்டன்ஸ்லா தமிழ்ல, அப்படி சிலபஸ் வைஸ் நம்ம வரிசையா போட்டுட்டே இருக்கோம். சிலது உங்களுக்கு மெட்டீரியல் கிடைக்கலன்னா பிடிஎஃபா நம்மளுக்கு கிடைக்கலன்னா போட்டோ எடுத்து அனுப்பியிருப்பேன். அதை நீங்க படிச்சு டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். நீங்க பொறுமையா பாத்தீங்கன்னா ஈஸியா தான் இருக்கும். இது வந்து அதே மாதிரி அடுத்த topic impulse and impact. Newton's law முடிச்சதுமே impulse and impact start ஆயிரும், கரெக்டா? ஸோ இது ஃபர்ஸ்ட் நான் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் தனித்தனியா கொடுத்தேன். அடுத்து போக போக ஒரு 8 டாபிக்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமே பைலிங்குவல்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரே கொஸ்டினை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வர மாதிரி அதுக்கடுத்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுல என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு. ஆனா கொஞ்சம் பொறுமையா நீங்க பாருங்க. எடுத்தமே எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, எனக்கு ஒண்ணுமே புரியலைன்னா நீங்கள் தான் பார்த்து படிச்சுக்கணும். ஏன்னா அதில் கிளியராக தான் கொடுத்துருக்கோம், என்ன டாபிக்ன்றதை கிளியராக கொடுத்துருக்கோம். அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக சான்ஸே இல்லை. நான் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி புக்ஸும் ரெஃபர் பண்ணியிருக்கேன். எல்லாம் பொறுமையாக பாருங்க. இல்லை என்னால் இவ்வளோ பொறுமையாக பார்க்க முடியாதுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அடுத்து யூனிட் 2ல இருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இது முடிச்சுட்டு இப்போ ஸ்லிப் டெஸ்ட் 4 கண்டக்ட் பண்ணுவோம். இது முடிச்சுட்டு யூனிட் டெஸ்ட் முடிச்சுட்டு unit 2 கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ பொறுமையாக unit 2 வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே.